ஹரஹர நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ கற்பக விநாயகம் பஜே மகாகணபதி. ஸ்ரீமுகாம்பிகா பீட நிலையே ஜெகதம்பிகை காவாய் கனகத்திரளை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் அல்ல பார்வதி பரமேஸ்வரர் கிருபையினாலும் அன்னை மூகாம்பிகை திருப்பெரும் கருணையினாலும் வருகின்ற பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை மலேசிய நேரப்படி நான்கு ஐம்பத்தி நான்கு அளவில் விசுவாசு எனும் சொல்லக்கூடிய நாமம் கொண்ட புத்தாண்டு பிறக்கின்றது. சித்திரை முதல் நாள் புத்தாண்டு வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். இவ்வாண்டு சித்திரை புத்தாண்டு திங்கட்கிழமை மலேசிய நேரப்படி நான்கு ஐம்பத்தி நான்கு அளவில் பிறக்கின்றது. தமிழ் வருடங்களிலே அறுபது வருடங்கள் இருக்கின்றது. இந்த விசுவாசு என சொல்லக்கூடிய ஆண்டு முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டாக இருக்கின்றது. யுகங்களிலே நான்கு யுகங்கள் இருக்கிறது. கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் என சொல்லக்கூடிய நான்கு யுகங்கள் இருக்கின்றது. இப்பொழுது நடைபெறுகின்றது கலியுகம். கலியுகம் நாலு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரம் ஆண்டுகள் உள்ளது. அதிலே இவ்வாண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாவது ஆண்டாகும். மலேசிய நேரப்படி நான்கு ஐம்பத்தி நான்கு அளவில் கும்ப லக்னத்தில் கிருஷ்ணபட்ச பிரதமி திதியிலும் சுவாதி நட்சத்திரிலும் சூரிய காலஹோரையில் இவ்வாண்டு பிறந்திருக்கின்றது. இந்த விசுவாசு எனும் சொல்லக்கூடிய ஆண்டு இவ்வாண்டு சமமான ஒரு ஆண்டாக இருக்கின்றது. மலைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டு. விவசாயம், கால்நடை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இவ்வாண்டு மிக உன்னதமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கின்றது. மற்றும் எல்லா தொழில் செய்வர்களுக்கும் நன்மையே கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கின்றது. இருந்த போதிலும் புது புது நோய்களும் வரக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கின்றது. அதனால்தான் இவ்வாண்டு சமமான ஒரு ஆண்டாக சொல்லப்படுகின்றது. இந்த விசுவாசு என சொல்லக்கூடிய ஆண்டின் வருகின்ற பனிரெண்டு ஐம்பத்து நான்கு முதல் காலை எட்டு அம் ஐம்பத்தி நான்கு வரை வருகின்ற விசு புண்ணிய காலம் அப்படி சொல்லக்கூடிய காலம். இந்த காலத்தில் மருந்து நீர் தேய்த்து குளித்து சிவப்பு கலந்த நீலம் புத்தாடை உடுத்தி நீல புஷ்பராகங்கள் அணித்து மாணிக்கம் ஆபரணங்கள் தரித்து கண்ணாடி, தீபம், பூர்ண கும்பம், மங்கள பொருட்களை தரிசித்து விநாயகர், இஷ்ட தெய்வம், குலதெய்வம் இவர்களை பிரார்த்தித்து மாதா, பிதா, குரு அவர்களுடைய ஆசி பெற்று சூரிய பகவானை பிரார்த்தித்து இல்லத்தில் இஷ்ட தெய்வம், குலதெய்வத்தை பூஜித்து நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம், சிராத்தம் செய்து ஆலயம் சென்று வழிபாடு செய்து ஆலயத்தில் பஞ்சாங்கம் வாசிப்பதை கேட்டு பேரின்பம் பெற உங்கள் அனைவருக்கும் இந்த புதிதாக பிறக்கின்ற விசுவாசு ஆண்டு உங்கள் அனைவருக்கும் எல்லா நலங்களிலும் எல்லா சுகங்களையும் தர வேண்டும் என்று அடியேன் பிரார்த்தித்து உங்கள் அனைவருக்கும் சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.